ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கடைக்கு தேவைப்பட்ட கொஞ்சம் பொருள் வாங்கியிருக்கேன். ஒரு ஆயிரத்தி ஐம்பது ரூபாக்கானு வாங்கியிருக்கேன். அதிலோடைய விலை விவரம் தான் இன்றைக்கி என்ன பொருளுக்குன்னு பார்க்க போகிறோம். பன்னிரெண்டு ரூபாக்குள்ள பொடி உப்பு, சால்ட் உப்பு வந்து வாங்கியிருக்கேன். ஐம்பத்தி நாலு ரூபா. அதில் நமக்கு ஒரு ஆறு ரூபா லாபம் கிடச்சிருக்கு. அதுபோல் வந்து ஐம்பது கிராம் வ மஞ்சள் தூள் வந்து சக்தி கம்பெனியில் வாங்கியிருக்கேன். ஒரு சரத்தில் வந்து பத்து பீஸ் இருக்கும். நூற்றி இருபது ரூபாய்க்கு தந்திருக்காங்க. நமக்கு அதில் ஒரு விற்கும்போது அதில் ஒரு முப்பது ரூபா லாபம் வரும். அதுபோல் வந்து பத்து ரூபாக்குள்ளே வத்தல் தூள் ஆச்சி கம்பெனியில் வாங்கியிருக்கேன். ஒரு சரத்தில் பத்து பீஸ் இருக்கும். எழுபத்தேழு ரூபாய்க்கு தந்திருக்காங்க. அதில் நமக்கு ஒரு இருபத்தி மூணு ரூபா லாபம் கிடைக்கும். அதுக்கப்புறம் ரெண்டு ரூபாக்குள்ளே காயம் வந்து ஆச்சி கம்பெனியில் வாங்கியிருக்கு. ஒரு சரத்தில் வந்து முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. நமக்கு அதில் ஒரு அஞ்சு ரூபா நமக்கு லாபம் கிடைக்கும். பதினாலு ரூபா பதினஞ்சு ரூபாக்குள்ளே மேகியில் வந்து ஒரு பத்து பீஸ் வாங்கியிருக்கோம். ஒரு பீஸ் பதினாலு ரூபா வச்சு நூற்றி நாற்பது ரூபாய்க்கு தந்திருக்காங்க. அதில் நமக்கு ஒரு பத்து ரூபா லாபம் கிடச்சிருக்கு. பத்து ரூபாக்குள்ளே ரஸ்க்கு பாக்கெட்டில் ஒரு பத்து பீஸ் வாங்கியிருக்கேன். தொண்ணூற்றி ஒரு ரூபா. அதில் ஒரு ஒம்பது ரூபா லாபம் கிடச்சிருக்கு. ஒரு பீஸ் வந்து ஒம்பது ரூபா ஒரு பைசா போட்டிருக்காங்க. அதுபோல் வந்து எவ்ரிடே பேட்ரி கட்டையில் வந்து ஒரு ச அட்டை வாங்கியிருக்கேன். நூற்றி பதினஞ்சு ரூபா. அதில் நமக்கு ஒரு அறுபத்தி அஞ்சு ரூபா லாபம் கிடச்சிருக்கு. பத்து ரூபாக்குள்ளே மேரி பிஸ்கெட்டில் வந்து ஒரு பன்னிரெண்டு பீஸ் வாங்கியிருக்கேன். தொண்ணூற்றேழு ரூபா இருபது பைசா. அதில் நமக்கு ஒரு பன்னிரெண்டு ரூபா லாபம் கிடச்சிருக்கு. பத்து ரூபா விம் சோப்பு பச்சை கலரில் வந்து ஒரு ஆறு பீஸ் வாங்கியிருக்கேன். நான் ஐம்பத்தி அஞ்சு ரூபா எண்பது பைசா போட்டிருக்காங்க. நமக்கு அதில் ஒரு நாலு ரூபா இருபது பைசா லாபம். அதுபோல் மஞ்சள் கலர் விம் சோப்பில் வந்து ஒரு அஞ்சு ஆறு பீஸ் வாங்கியிருக்கேன். ஐம்பத்தி அஞ்சு ரூபா எண்பது பைசா தான். அதே நாலு ரூபா இருபது பைசா லாபம். அஞ்சு ரூபாக்குள்ளே விம் சோப்பில் வந்து ஒரு பன்னிரெண்டு பீஸ் வாங்கியிருக்கேன். ஐம்பத்தி அஞ்சு ரூபா முப்பத்தி ரெண்டு பைசா போட்டிருக்காங்க. நமக்கு நாலு ரூபா அறுபத்தெட்டு பைசா லாபம் கிடச்சிருக்கு. அதுபோக எலுமிச்சங் தடை ஊறுகாயில் வந்து ஒரு ரெண்டு கவர் வாங்கியிருக்காங்க. போன பில்லில் நம்ம ஊறுகாய் போடலைன்னு சொன்னது இதில் போட்டு விட்ருக்காங்க. மொத்தமாக இன்றைக்கி ஆயிரத்தி முப்பத்தி ஆறு ரூபா பன்னிரெண்டு பைசாவுக்கு நம்ம ஜாமான் வாங்கியிருக்கோம். அதில் நமக்கு கிடச்ச லாபம் நூற்றி எண்பத்தி மூணு ரூபா. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.